ஆர்வலர்கள் அனைவரையும் BAS CRICKET MEDIA சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். IPL போட்டிகள் கோலாகலமாக நடந்து வருகிறது, நாம் அறிந்தது. இதுவரை 52 போட்டிகள் முடிஞ்சிருக்கிறது. புள்ளிப்பட்டியலை நம்ம பார்த்துருவோம். பொதுவாக பெரிய மாற்றங்கள் இல்லை, இருந்தாலும் நமக்கு கடந்த போட்டிகளில் வெற்றி பெற்ற RCB வந்து 8 பாயிண்டில் 7ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறாங்க. இந்த RR முதலிடத்தில், KKR ரெண்டாம் இடத்துல, LSG, SRH, CSK, DC, RCB இவங்களுக்குள்ள தான் பலமான போட்டி இருக்க போகிறது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. முதல் 2 இடங்களில் அந்த அணிகள் RRம் KKRம் சீல் பண்ணிவிடுவாங்க. மற்ற ரெண்டு அணிகளுக்கான போட்டி தான் பயங்கரமாக இருக்க போகுது. அதில் இன்றைக்கி இருக்கிற போட்டி மிக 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 முக்கியம் CSKவுக்கும் PBKSக்கும். PBKS பார்த்திங்கன்னா 8ஆம் இடத்துல இருக்குது, CSK 5ஆம் இடத்துல இருக்குது. தரம்சாலாவில் இந்த போட்டி நடக்கிறது. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு அணிகளும் 29 முறை விளாண்டுருக்காங்க. அதில் CSK 15 முறையும் பஞ்சாப் கிங்ஸ் 14 முறையும் வென்றிருக்கு. நெக் டு நெக்கு ரெண்டு அணிகளும் பலமான அணிகளாக தான் காணப்படுது. மதியன் 5 விதியன் 9 வர்றதுனால அது தொடர்புடைய வீரர்கள்லாம் சிறப்பாக செயல்படுவாங்க. பஞ்சாப் கிங்ஸை பொறுத்தளவுக்கு Jonny Bairstow, Rilee Rossouw, Sam Curran, Jitesh Sharma, Ashutosh Sharma, Kagiso Rabada, Arshdeep Singh இவங்கெல்லாம் பேட்டிங், பவுலிங், ஃபீல்டிங்லாம் சிறப்பான பங்களிப்பு கொடுப்பாங்க. அதே போல் CSKவை பொறுத்தளவுக்கு அஜின்கே ரஹானே, சிவம் தூபே, ரவீந்திர ஜடேஜா, சமீர் ரிஸ்வி, முகேஷ் சௌத்ரி, ruthuraj_gaikwad, மொயின் அலி இவங்கெல்லாம் சிறப்பான செயல்பாடை செய்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பஞ்சாப் அணி அப்படிங்கிறதுனால அந்த தரம்சாலாவில் நடக்கிறத அந்த அணிக்கு கூடுதல் பலமாக இருக்கும். ஆனால் பஞ்சாப் அணி வெற்றி பெறுமான்னு தான் கேள்வி வந்தது. பஞ்சாபுடைய உதயாதிபதி மால் பார்த்திங்கன்னா 5ஆம் இடத்துல நட்பு பலத்தில் இருக்கிறது பஞ்சாபுக்கு சிறப்பு. CSKவுடைய அதிபதி விரயஸ்தானத்தில் இருக்கிறது CSKவுக்கு சில நஷ்டம் சேதாரம் கன்ஃபார்மாக இருக்குன்னு காமிக்குது. அதே போல் பஞ்சாப் கிங்ஸோட லாபஸ்தானத்தில் பாம்பு இருக்கிறது வெற்றி அவ்வளோ எளிதில் கிடைக்காதுன்னு காமிக்குது. அதே போல் CSKவுடைய லாபஸ்தானத்தில் பஞ்சாப் கிங்ஸ் அமருது. அப்போ பஞ்சாப் கிங்ஸ் தன் வெற்றியை CSKவுக்கு தாரை வாக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே போல் CSKவுடைய லாபஸ்தானாதிபதி சனி மந்தன் போய் பஞ்சாப்பை நோக்கி உச்சமாக வர்றது இவங்களுடைய வெற்றி அவங்களுக்கும் அவங்களுடைய வெற்றி இவங்களுக்கும் போகிற மாதிரியான அமைப்பு இருக்குது. அப்போ இந்த போட்டி பார்த்திங்கன்னா முதல் பாதி ஆட்டம் வரைக்கும் ஒருத்தருக்கு வெற்றி இருக்கிற மாதிரி தெரியும், கடைசி நேரத்தில் முடிவுகள் மாறி வேற ஒருத்தர் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் கவிப்பு CSKவை நோக்கி வருது. சேயோட சேர்ந்து சேய் வீறு கொண்டு விளாண்டாலும் அதில் கவிப்பு வர்றது CSKவுக்கு பின்னடைவு. இந்த போட்டியிலையும் பஞ்சாப் கிங்ஸ் வெற்றி பெறுவதற்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது. அனுமானிப்பது நாம், தீர்மானிப்பவன் இறைவன். நன்றி, வணக்கம்.